கைஸ், தலைவரோட அடுத்த படத்தை யார் டேரக்ட் பண்ண போறா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா வேற லெவல் போய் கிளம்பிட்டு இருக்கு. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெற்றிமாறன் வந்து நம்ம தலைவர் அவரை மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ணி ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காரு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர்கள் டெவலப் பண்ண சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஸ்டோரியா இருக்காமா. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் அவர்கள் மறுபடியும் வாடிவாசல் படத்தில் ஜாயின் பண்ணது எல்லாத்துக்குமே ஒரு பயங்கரமான ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா தமிழர்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீம் தான் அந்த வாடிவாசல் படம் அப்படின்றது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் கமர்ஷியல் எலமெண்ட் எல்லாம் படத்தில் அதிகமாக இருக்கும். தென் இந்த வில்லேஜ் சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு வெற்றிமாறன் அடிச்சுக்க யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலான வில்லேஜ் சப்ஜெக்ட் கொடுப்பாரு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி அந்த படத்தில் இருக்க ஒவ்வொரு மாஸ் எலமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் டீசர்லேயே பார்த்துருந்தோம். பட் அந்த படம் என்ன காரணத்தினால நின்றுச்சு அப்படின்னு தெரியல. ஏன்னா கங்குவா படத்துக்கு சூர்யா போனதுனால தான் வாடிவாசல் படம் பெண்டிங்கில் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா கலைப்புலி எஸ் தானு அவர்களுக்கு மெசேஜ் பண்ணி, சார் இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறேன்னு கேட்டு கேட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா சூர்யா போய் மீட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த லைன் அப்ஸ்க்கு அப்புறமா வெற்றிமாறனோட படங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோக்களை வச்சு தான் நம்ம ஏகே வச்சு ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னு தகவல் இருக்கு. அதே மாதிரி இப்போ அடுத்த படம் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஜெயிலர் 2 முடிச்சுட்டு வெற்றிமாறன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் நடந்தால் ஒரு மிகப்பெரிய ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா பக்கா ட்ரீம் ப்ராஜெக்டாக இருக்கும் இது. இதுக்கான எதிர்பார்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக வேற லெவலில் தான் இருக்கு. இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் மீட் பண்ணுறேன். Thank you friends.